Please subscribe Sadhguru Sai Creations.
இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இன்றைய காலகட்டத்தில் இளம் வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிகமாக இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. பொதுவாகவே நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா ஸ்கின்னுக்கு வந்து அதிகமாக கவனம் செலுத்துவோம், இல்லை கல்லீரல், இல்லை நம்மளுடைய குடல் பகுதி, இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு நினைக்கிறோம். அப்போது இதயம் வந்து வலிமையாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ சடனாக நமக்கு வந்து இதயத்தோட ஃபங்க்ஷன் டக்குன்னு நிற்கிறதுக்கு காரணம் அங்கு நமக்கு ரத்த ஓட்டம் இல்லாமல் இருப்பது. ஸோ இந்த மாதிரி இதயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யணும்னா முதல்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, Siddha physician. இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இன்றைய காலகட்டத்தில் இளம் வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிகமாக இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. ஸோ சடனாக வந்து நல்லா தானே பேசிகிட்டு இருந்தாங்க, திடீர்னு வந்து இந்த இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, ஹார்ட் அட்டாக் எதனால் வந்தது? ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் அடிக்கடி நம்ம வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இளம் வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதயம் தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் என்ன? பொதுவாகவே நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா ஸ்கின்னுக்கு வந்து அதிகமாக கவனம் செலுத்துவோம், இல்லை கல்லீரல், இல்லை நம்மளுடைய குடல் பகுதி, இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு நினைக்கிறோம். அப்போது இதயம் வந்து வலிமையாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் நமக்கு இதயத்திற்கு வலிமை சேர்க்குமா, இல்லை எந்த அளவுக்கு இது வந்து ஹார்ட்டை பாதிக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக ஒரு ஃபுட்டு நம்ம சாப்பிட்றோம், இது வந்து கிட்னி அஃபெக்ட் பண்ணுது, இதோட சைடு எஃபெக்ட் வந்து இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டா கிட்னி அஃபெக்ட் ஆகுது, லிவர் அஃபெக்ட் ஆகுதுன்னு நம்ம சொல்கிறோமே, அதே மாதிரி நம்மளுடைய இதயத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்களும் டெய்லி நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். இதில் முக்கியமாக நம்மளுடைய உணவு முறைகள் சொல்லலாம். ஸோ அதிகமான கொழுப்பு சத்து இருக்கக்கூடிய, டிரான்ஸ் ஃபேட் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிட்றதுனால இதயத்திற்கு அதிகமான பாதிப்புகளை இது வந்து உண்டாக்குது. இப்போ பார்த்தோம்னா நம்ம வந்து கரோனரி ஆர்டரி டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம், இல்லை இஸ்கிமிக் ஹார்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதயத்திற்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம் பாதிப்பு ஏற்படுறது. இதயத்தினோட பணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது பம்ப் பண்ணி நம்மளுடைய பிளட்டை வந்து உடல் முழுவதும் செலுத்துது. ஆனால் இதயத்திற்கே நமக்கு ரத்த ஓட்டம் தடைப்படும் பொழுது அதோட ஃபங்க்ஷன் குறையுது. ஸோ இதுதான் நம்ம வந்து சிஏடி அப்படின்னு சொல்லக்கூடிய கொரோனரி ஆர்டரி டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதயத்திற்கு போகக்கூடிய ரத்த நாளங்களில் பிளேக்ஸ் ஏதாவது வந்து அடைப்புகள் வந்து சேருது, கொழுப்போ இல்லை கால்சியமோ நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து அங்கே வந்து சின்ன ஒரு அடைப்பு மாதிரி உண்டாக்குறது தான் நம்ம வந்து சிஏடி கொரோனரி ஆர்டரி டிசீஸ் சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி தான் இப்போது இந்த மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்ட் அட்டாக்கும் நம்ம சொல்கிறது. ஸோ சடனாக நமக்கு வந்து இதயத்தோட ஃபங்க்ஷன் டக்குன்னு நிற்கிறதுக்கு காரணம் அங்கு நமக்கு ரத்த ஓட்டம் இல்லாமல் இருப்பது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா இந்த வால்வு வந்து வீக் ஆகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதயத்தில் இருக்கக்கூடிய வால்வுகளில் வீக்கம் ஏற்படுறதோ இல்லை கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா அது ரொம்ப செயல் இழந்து இருக்கிற மாதிரி இருக்கிறதோ நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி இதயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யணும்னா முதல்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் நம்மளுடைய உடல் எடை எவ்வளவு இருக்குது, நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் அளவு எவ்வளவு இருக்குது, பிளட் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது, அடுத்ததாக சுகர் லெவல். இது நாலுமே நம்ம கவனத்தில் வைக்கணும். முக்கியமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்னா உடல் பருமன். ஸோ உடல் பருமனால் தான் நமக்கு வந்து ஒவ்வொன்றா இது வந்து பாதிப்புக்கு ஏற்பட்டுக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த உடல் பருமன் அப்படின்னு சொல்லக்கூடியது இதை தொடர்ந்து பார்த்தோம்னா கொலஸ்ட்ரால், உடல் பருமன் இருக்கக்கூடியவங்களுக்கு கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாச்சுன்னா நம்ம இதயத்தில் இருக்கக்கூடிய இந்த இரத்த நாளங்களில் அடைப்பானது ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இரத்த நாளங்களில் அதிகமான அடைப்பு ஏற்பட்டு இதயம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு உண்டாகுது. ஸோ அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அப்போது நம்ம இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்கனவே இருந்துச்சுன்னா சில அறிகுறிகள் நமக்கு தெரியும். இல்லைங்க ஹார்ட்டில் வந்து ஒரு அட்டாக் வந்திருக்கு, இல்லை ஹார்ட்டில் வந்து நமக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா சில விஷயங்கள் அடிக்கடி தெரியும். வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை மாதத்துக்கு 2 முறை 3 முறையோ இந்த அறிகுறிகள் வந்து நமக்கு தெரியலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அடிக்கடி வியர்வை வர மாதிரி இருக்கிறது, திடீர்னு உடல் வந்து சில்லுன்னு ஆகிற மாதிரி ஒரு உணர்வு தெரியும். ஸோ நமக்கு வந்து வியர்வை ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரியோ, ஸோ உடலில் வந்து பாதிப்புகள் நிறைய ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். இதற்கு அடுத்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சரியாக டைஜஷன் ஆகுது. நம்ம சாப்பிட்ட உணவு நெஞ்சு பகுதியிலே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சரியாக டைஜஷன் ஆகாத ஒரு நிலை வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ உணவு வந்து சரியாக செரிமானம் நடக்கலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா திடீர்னு வந்து லூஸ் மோஷன் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ நார்மலாக தானே இருந்தோம், திடீர்னு வந்து லூஸ் மோஷன் ஆகுது அப்படின்னு சொல்கிறது. அடிக்கடி வந்து மறதி ஏற்படுறது, நெஞ்சு பகுதியில் வலி ஏற்பட்டு இடது கை முழுவதும் அந்த வலி பரவுவது, திடீர்னு வந்து நமக்கு உடலில் வந்து ஒரு வியர்வை அதிகமான ஒரு உணர்வு ஏற்படுறது எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நார்மல் ஆகிறோம். திரும்ப வாரத்துக்கு ஒரு முறையோ மாதம் ஒரு 2-3 முறை இந்த மாதிரி நமக்கு சிம்டம்ஸ்லாம் வருதுன்னா உடனடியாக இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றது இசிஜியோ இல்லை எக்கோ எடுத்து பார்க்கும்பொழுது நமக்கு கிளியராக தெரிய ஆரம்பிச்சிடும். இப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் பொழுது உணவு முறையில் நம்ம கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அதிகமான எண்ணெய், கொழுப்பு சத்துக்கள், அசைவ உணவுகள் எடுக்கிறத நம்ம தவிர்க்கணும். கீரைகள் மற்றும் காய்கறிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் கீரைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது தாளிக்கீரை ரொம்ப முக்கியம், தவசிக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை. ஸோ இந்த கீரை இதயத்திற்கு பலம் சேர்க்கக்கூடியது. இந்த தாளிக்கீரையெல்லாம் பார்த்தோம்னா இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை மட்டுமே இந்த தாளிக்கீரையை நம்ம வந்து குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது இதய தசைகள் வந்து வலிமையாக இருக்கும். இதயத்திற்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம் வந்து நமக்கு தடைப்படாமல் நார்மலாக இருக்கும். ஸோ நிறைய பேர் பார்ப்பாங்க, இந்த ஹார்ட்டில் வந்து பிளாக்கேஜ் இத்தனை இருக்குது, 3 பிளாக் இருக்குது, 70% 80% அளவு பிளாக்கேஜ் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது சரியாகிறதுக்கான வழிமுறைகள் இதெல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக இந்த கஜூர்காய் அப்படின்னு சொல்லுவோம், இந்த பேரிச்சம்பழம் இருக்கு இல்லையா, இதனோட உலர்ந்த காய் தான் நம்ம வந்து கச்சூர்காய் அப்படின்னு சொல்லுவோம். தினமும் 3-4 இதை வந்து தண்ணீரில் ஊற வைத்து கொஞ்சம் பால் விட்டு அரைத்து இதை வந்து குடிச்சிட்டு வரலாம். இது இதயத்திற்கு, இதய தசைகளுக்கு ரொம்ப வலிமை சேர்க்கக்கூடியது தான் இந்த கஜூர்காய் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் ஏலக்காய் குடிநீர் நமக்கு ரொம்ப சிறந்தது. இது எப்படிங்க அப்படின்னா, ஒரு 10 ஏலக்காய் அளவுக்கு எடுத்துகிட்டு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கணும். ஸோ 2 கிளாஸ் தண்ணீரில் ஒரு 10 ஏலக்காய் அளவு போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். வடிகட்டி கொஞ்சம் தேன், ஒரு 4-5 துளி எலுமிச்சை சாறு கலந்து காலையில் நம்ம டீ மாதிரி குடிக்கும்போது, ஏன்னா 10 ஏலக்காய் நல்லாவே எடுத்துக்கணும். அந்த ஏலக்காய் நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த விதைகள் எல்லாமே தண்ணீரில் படுற மாதிரி போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். ஸோ இந்த தண்ணீரை நம்ம குடிக்கும்பொழுது நம்ம உடலில் தேவையான அளவுக்கு ஆக்சிஜன் லெவல் நமக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். தேவையற்ற கொழுப்புகள், இதயத்தில் வந்து ஏதாவது அடைப்புகள் இருந்தால் அதை சரியாக்கிறதுக்கும் நமக்கு இது பயன்படுது. அதே மாதிரி நம்ம சித்த மருத்துவத்தில் மருதம் பட்டை குடிநீர் அப்படின்ற மருந்து இருக்குது, இதையும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த மருதம் பட்டை அப்படின்னு சொல்லக்கூடியது இதில் இருக்கக்கூடிய ஆல்கலைட்ஸ் எல்லாமே நம்ம இதயத்திற்கு வலிமை சேர்க்கக்கூடியது தான். ஸோ இதை நம்ம வந்து தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது நம்ம இதயத்திற்கு வலிமையாக இருக்கிறதுக்கு இந்த மருதம் பட்டை குடிநீர் நமக்கு பயன்படுது. ஸோ அதே மாதிரி தினமும் நம்மளுடைய உணவில், ஸோ உணவோடு சேர்த்து நம்ம சொன்னோம்னா பழ வகைகளில் தினமே மாதுளை பழம் ரொம்ப முக்கியம், பப்பாளி ரொம்ப முக்கியம், அதுக்கப்புறம் கொய்யா. ஸோ இந்த மாதிரியான பழங்களை தினமும் நம்ம சாப்பிட்டுட்டே வரும்போது இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஒருவேளை உடல் பருமன் அதிகமாக இருந்தீங்கன்னா இது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். ஸோ வெயிட் லாஸ் ஆகும்போது இதய தசைகள் வந்து நமக்கு வலிமையாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெயிட் லாஸ் ஆக ஆக என்ன ஆகும்னா உடலிலும் சரி இதயத்தில் இருக்கக்கூடிய அடைப்புகளும் நமக்கு வெளியில் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் இந்த தாமரை விதைகள் சொல்கிறோம் இல்லைங்களா, தாமரை விதைகளையும் நம்ம பயன்படுத்தலாம். இது எப்படின்னா தாமரை விதைகளை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சிடணும். இதனோட தாமரை விதையை பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு 100 கிராம் இருக்குன்னா 10 கிராம் அளவுக்கு கருஞ்சீரகம், 10 கிராம் சோம்பு, 10 கிராம் அதிமதுரம். ஸோ இந்த தாமரை விதை பொடியோட இந்த மூலிகைகளை எல்லாமே சேர்த்து நம்ம நெய்யில் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா இதய தசைகள் நமக்கு வலிமைப்படுது. ஸோ இது வந்து பெஸ்ட்டு கார்டியாக் கிளைகோசைட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தாமரை விதைகள், தாமரை சூர்ணம், வெண்தாமரை சூரணம் அப்படின்ற ஒரு மருந்தும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அப்போ பொதுவாகவே தாமரை முழு தாவரமுமே இதயத்திற்கு வலிமை சேர்க்கக்கூடியதான். ஸோ விதைகளை, தாமரை விதைகளை நான் சொன்ன மாதிரியும் பயன்படுத்தலாம். தாமரை சூரணம், வெண்தாமரை சூரணம் அப்படின்ற மெடிசனும் நம்ம வந்து வெந்நீரில் கலந்தும் குடிச்சிட்டு வந்தோம்னா இதய தசைகளோ இல்லை இதயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோ இல்லை ஹார்ட்டுக்கு போகக்கூடிய ஆர்ட்ரிஸில் ஏதாவது பிளாக் இருந்தால் அதுவும் நமக்கு சரியாகும். ஸோ இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கும் ஒருவேளை ஏற்கனவே சிகிச்சைகளை இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சித்த மருந்துகளும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.